திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம் பாடல் மற்றும் விளக்கமும். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பாடல் 21. வானப் பெருங்கொண்டல் மாலையன் வானவர் ஊனப் பிறவி ஒழிக்கும் ஒருவனை காணக் களிறு கதறப் பிளந்தயம் கோனை புகழுமின் கூடலுமாமே. வானத்தில் இருக்கும் பெருத்த மழைமேகம் போல மாயையால் குறைப்பட்டு கிடக்கும் உயிர்கள் அனைத்திற்கும் அவற்றின் பிறவியை அழித்து முக்தியை அருளுபவனும், மந்திரத்தால் ஏவப்பட்ட காட்டு யானையின் உடலை பிளந்து தனது ஆடையாக உடுத்திக் கொண்ட இறைவனின் புகழ்களை புகழ்ந்து பாடினால் அவன் அருள் பெற்று அவனோடு இரண்டர கலந்து விடலாம். வானத்தில் இருக்கும் பெரிய மழைமேகம் எப்படி வித்தியாசம் பார்க்காமல் அனைத்தின் மேலும் சரிசமமாக மழை பொழிய வைக்கின்றதோ, அதுபோலவே இறைவன் மாபெரும் கருணையால் திருமால், பிரம்மன், தேவர்கள், மனிதர்கள் என்று மாயையால் குறைப்பட்டு கிடக்கும் அனைவரின் மாயையை அழித்து அவர்கள் உய்யுமாறு அருளுகின்றான். அப்படிப்பட்ட இறைவனை வெறும் மந்திரத்தினால் கட்டுப்படுத்தி விடலாம் என்ற எண்ணி தாருகாவனத்தில் இருந்த முனிவர்கள் தங்களின் ஒன்றுபட்ட சக்தியை கொண்டு யாக குண்டத்திலிருந்த மந்திர சக்தியால் தோற்றுவித்த காட்டு யானையை இறைவனை நோக்கி ஏவினார்கள். அவனோ அந்த காட்டு யானையை காடே அதிரும்படி கதற இரண்டாக பிளந்து அதன் தோலை தனது மேலாடையாக போர்த்தியபடி அதன் தலைமேல் கால் வைத்து கஜசம்ஹார மூர்த்தியாக அவர்களின் அறியாமையை அகற்றி அருளினான். இப்படி தன்னை எதிர்ப்பவர்களுக்கும் சரிசமமாக அருள் வழங்கி ஒரு தலை சிறந்த அரசனைப் போல உயிர்களை பாதுகாக்கும் இறைவனின் புகழ்களை புகழ்ந்து பாடினால் அவனருளால் அவன் அருளை பெற்று முக்தியை அடையலாம். திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திரம் பாடல் மற்றும் விளக்கமும். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மனத்தில் எழுகின்ற மாயனன் நாடன் நினைத்ததறிவன் எனில்தான் நினைகிலர் எனக்கிறை அன்பிலன் என்பர் இறைவன் பிழக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. இறைவன் தன்னை உண்மையான பக்தியோடு வணங்குபவர்களின் உள்ளத்தில் எழுந்து அருளுபவன். அவர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் மாயக்காரன். அவர்களின் அன்பு கொண்ட உள்ளத்தையே தனக்கு ஒரு நல்ல இடமாக எண்ணி அதிலேயே வசிப்பவன். அவர்களின் மனதில் நினைத்ததையெல்லாம் அறிந்தவன். இறைவனை உண்மையான பக்தியோடு நினைக்காமல் என்மேல் இறைவனுக்கு அன்பில்லை என்று அறியாமையால் பலர் புலம்புகின்றார்கள். இந்த பிறவியை விட்டு முக்தியை அடைய வேண்டும் என்ற ஆசையில் இறைவன் மீது உண்மையான பக்தியோடு நிற்கின்றவர்களின் பக்கத்திலேயே அவர்களை பாதுகாத்து கொண்டு நிற்கின்றான் இறைவன். இன்று பாடல் 23.
வல்லவன் வன்னிக்கிரையிடை வாரணம் நில்லென நிற்பித்த நீதியுள் ஈசனை இல்லென வேண்டா இறையவர் தம்முதல் அல்லும் பகலும் அருளுகின்றானே. சர்வ வல்லமை படைத்தவனும் அக்னிக்குத் தலைவனானவனும் காட்டு யானை தோலை ஆடையாக போர்த்தியவனும் மும்மலங்கள் தனது அடியவர்களை பாதிக்காது நில் என்று கட்டளையிட்டவனும் அனைத்து உயிர்களுக்கும் சரிசமமாக நீதியை வழங்குபவனுமாகிய எம் பெருமான் இறைவனை அறியாமல் இல்லை என்று கூறாதீர்கள். வானத்து தேவர்கள் முதல் அனைத்து உயிர்களுக்கும் இரவும் பகலும் இடையறாது அருளை வழங்கி நிற்கின்றான் எம் இறைவன். இறைவன் சர்வ வல்லமை படைத்தவன். குண்டலினி அக்னி உணவை செரிக்கச் செய்யும். ஜடராகினி கடல் நீரை கரை தாண்டாமல் வைத்திருக்கும். படபாகினி உலகின் தட்ப வெப்பத்தை கட்டுப்படுத்தும். பூமியின் மைய அக்னி எரிமலை குழம்பாக வெடித்து வரும் அக்னி முதலாகிய அனைத்து அக்னிகளுக்கும் இறைவன் தலைவன். உயிர்களின் உடலில் குண்டலினி அக்னி இருக்கும் மூலாதாரத்தில்தான் அவர்களின் நல் கர்மாக்கள் இருக்கின்றன. அவற்றை மேல் எழும்ப விடாமல் மும்மலங்களாகிய ஆணவம், கன்மம், மாயை ஆகியவை யானை போன்ற கணத்துடன் தடுத்து கொண்டு எளிதில் அசைக்க முடியாமல் இருக்கின்றன. பிறவியை விட்டு நீங்கி இறைவனை அடைய வேண்டும் என்ற உண்மையான பக்தியோடு இறைவனை வணங்கும் அடியவர்களின் முக்திக்கு உதவும் நல் கர்மாக்களை மேல் எழுப்ப யானை போன்ற மும்மலங்களை இறைவன் தனது இடையில் ஆடையாக அணிந்து கொண்டு அவை தம் அடியவர்களின் முக்தியை அடையும் வழியை தடுக்காது நில்லுங்கள் என்று கட்டளையிட்டு தம் அடியவர்களை பிறவி பிணியிலிருந்து காப்பாற்றுகின்றவன் இறைவன். அனைத்திற்கும் நீதியாகவும் மாபெரும் கருணையாளனாகவும் இருக்கும் இறைவனை அறியாமையால் உணராதிருந்து அவனை இல்லை என்று கூற வேண்டாம். அவன் இரவும் பகலும் எப்போதும் தம்மை நாடி வரும் உயிர்களுக்கு அருளை இடைவிடாமல் அருளிக்கொண்டேதான் இருக்கின்றான் எம் இறைவன். இந்த திருச்சிற்றம்பலம் தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திரம் பாடல் மற்றும் விளக்கமும். இன்று பாடல் 24. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. போற்றிசைத்தும் புகழ்ந்தும் புனிதன் அடி தேற்றுமின் என்றும் சிவனடிக்கே செல்வம் ஆற்றியதென்று மயலுற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னி நின்றானே. இறைவனின் பெருமைகளை எப்போதும் போற்றி பாடியும் அவன் புகழ்களை வாழ்த்தியும் அவனது திருவடியை எண்ணி வணங்குபவர்கள் மிக பெரும் அருள் செல்வம் சேர்ப்பவர்கள். உலகத்தில் உள்ள செல்வங்களே பெரிது என்ற மாயையின் மயக்கத்தில் இருக்காமல் இறைவனின் திருவடியை எண்ணி பெரும் அருள் செல்வமே உண்மையானது என்று உணர்ந்தவர்கள் செல்லும் வழிகளிலெல்லாம் அவர்களை காத்து அவர்களோடு இருக்கின்றான் இறைவன்.
திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திர பாடல் மற்றும் விளக்கம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பாடல் 25. பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன் இறப்பிலி யாவர்க்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமும் ஆமே. பிறப்பில்லாதவனும் பிறை நிலாவை தலைமுடியில் சூடியவனும் மிக பெரும் அருளாளனும் இறப்பில்லாதவனும் எல்லோருக்கும் இன்பங்களை வழங்கி அருளுபவனும் எவரையும் விட்டு எப்போதும் நீங்காதவனுமாகிய எம்பெருமான் சதாசிவமூர்த்தியை தினமும் வணங்குங்கள். அப்படி அவனை வணங்கி வந்தால் மாயையால் மறைக்கப்பட்டிருக்கும் சிற்றறிவு நீங்கி இறைவனின் திருவடியை என்றும் மறக்காத பேரறிவை பெறலாம். மூலனாகிய யாம் வழங்கிய இந்த 3000 தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதன் இறைவனின் அருளால் வழங்கப் பெற்றது. இந்த மந்திரங்களை காலையில் எழுந்து அவற்றின் பொருளை ஓதி உணர்ந்து அதில் உள்ள கருத்துக்களை கடைபிடித்து வந்தால் உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனாகிய சதாசிவமூர்த்தியை சென்று அடைந்து யாம் பெற்ற பேரின்பத்தை அனைவரும் பெறலாம் என்று திருமூலர் அருளுகிறார். உயிர்கள் அனைத்தும் இறைவனை உணர்ந்து வீடு பேறு அடைய வேண்டும் என்கின்ற அன்பினால் யாம் உயிர்களுக்கு வைத்த பேரின்ப பரிசு இந்த திருமந்திரம் நூலாகும். திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.